தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களுக்கு செல்வதற்கு மே 7 முதல் ஜூன் 30 வரை வாகனங்களுக்கு இ பாஸ் கட்டாயம் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு இ பாஸ் நடைமுறையை செயல்படுத்தி வருகிறது. இந்தியாவில் உள்ளவர்களுக்கு இ பாஸ் எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோவில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள், ஃபாரினர்ஸ் எப்படி ஆன்லைனில் இ பாஸ் அப்ளை பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. www.epass.tnega.orgன்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வெப்சைட் ஓப்பன் ஆகிடும். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வெப்சைட் ஓப்பன் ஆனதும் நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்டிருப்பாங்க. இந்தியாவுக்கு வெளியில இருந்துன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டு பயணிகளுக்கு இந்த ஆப்ஷனில் இ பாஸ் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணணும். மெயிலை டைப் பண்ணிக்கோங்க. மொபைல் எண்ணை டைப் பண்ணக்கூடாது. கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு கெட் ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மின்னஞ்சல் முகவரிக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி நம்பரை பதிவு பண்ணிவிட்டு உன்னுடைய லாகின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா வெப்சைட்குள்ளே போயிடலாம். அடுத்து வெப்பேஜில் நீங்கள் எந்த மலை பிரதேசங்களுக்கு போகிறீங்கன்றதை கேட்டிருப்பாங்க. ஊட்டிக்கு போகிற மாதிரி இருந்தால் நீலகிரின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கொடைக்கானல் போகிறதா இருந்தால் செகண்ட் ஆப்ஷன் கொடைக்கானல்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஊட்டி மற்றும் கொடைக்கானலுக்கு போகிற மாதிரி இருந்தீங்கன்னா Nilagiri மற்றும் கொடைக்கானலுக்கு தனித்தனியாக அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி இ பாஸ் ஜென்ரேட் பண்ணணும். ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், சேம் ப்ரொசீஜர் தான். ஸோ கொடைக்கானல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுறதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இ பாஸை பொறுத்த வரைக்கும் ஆட்களுக்கு இ பாஸ் கிடையாது, வாகனங்களுக்கு மட்டும்தான் இ பாஸு. விண்ணப்பதாரருடைய பெயர், அப்ளிகன்ட் நேமை பதிவு பண்ணிக்கோங்க. வருகையின் காரணம், பர்பஸ் ஆஃப் விசிட்டில் என்ன நோக்கத்திற்காக மலை பிரதேசத்துக்கு போகிறீங்கன்னு கேட்டிருப்பாங்க. அதற்கு விவசாய பயன்பாடா, கமர்ஷியல் பர்பஸா, பிஸ்னஸா, டூரிஸ்டான்ற ஆப்ஷனில் நீங்கள் டூரிஸ்டுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த வாகனத்தில் சுற்றுலாவுக்கு போகிறீங்களோ அந்த வாகனத்துடைய பதிவு என்ன பதிவு பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் போகக்கூடிய வாகனம் வேறு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பராக ஆயிடுச்சுன்னா மறுபடியும் நீங்கள் இ பாஸ் தனியாக தான் அப்ளை பண்ணி ஆகணும். அடுத்து மொத்த பயணிகளின் எண்ணிக்கையில் எத்தனை பேர் போகிறாங்களோ அத்தனை பேரை நம்பர்ஸில் டைப் பண்ணிவிட்டு வாகனத்துடைய உற்பத்தி செய்யப்பட்ட வருடம், வாகனத்துடைய மாடல் அல்லது வாகனம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வருடம், அந்த வருடத்தை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. வாகன வகையில் நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்களா, காரில் போகிறீங்களா, வேன்லையா, பைக்லையா, மினி பஸ்லையான்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து எரிபொருளின் வகையில் உங்களுடைய வாகனம் பெட்ரோல், டீசல் வகையை சார்ந்ததான்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து டேட் ஆஃப் என்ட்ரின்ற ஆப்ஷனில் நீங்கள் எந்த தேதியில் சுற்றுலாவுக்கு போகிறீங்களோ அந்த தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து டேட் ஆஃப் எக்ஸிட்டு, அதாவது எந்த தேதியில் நீங்கள் ரிட்டன் கிளம்புறீங்களோ அந்த தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை அந்த தேதியை விட அதிகமான நாட்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மறுபடியும் இ பாஸ் அப்ளை பண்ணிடுங்க.
எந்த நாட்டை சேர்ந்தவன் கேட்டிருப்பாங்க. அதில் சுற்றுலா பயணி எந்த நாட்டை சேர்ந்தவரோ அந்த நாட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. முகவரியில் அவருடைய பாஸ்போர்ட்டில் உள்ள முகவரியை பதிவு பண்ணிக்கலாம், அல்லது இந்தியாவில் எங்கே தங்கியிருந்தாரோ அந்த முகவரியை கூட அவர் பதிவு பண்ணிக்கலாம். அடுத்து அஞ்சல் குறியீட்டு எண்ணையும் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் மலை பிரதேசங்களில் எங்கே தங்க போகிறீங்களோ அந்த தங்கும் விடுதியை உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா கீழே ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். தங்கும் இடம் உங்களுக்கு தெரியுன்றத அந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த தங்கும் விடுதியுடைய முகவரியை டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒருவேளை நீங்கள் தங்கக்கூடிய இடம் தெரியாத இருந்ததுன்னா ரெண்டாவதாக உள்ள ஆப்ஷன் தங்கும் இடம் இன்னும் தெரியாது என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கடைசியாக சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் பொது இடங்களில் உணவு சமைக்கக்கூடாது, வனவிலங்குகளுக்கு உணவு அளிக்கக்கூடாது, பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது, வாகனத்தை அதிவேகமாக ஓட்டக்கூடாது போன்ற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையுமே ரீட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய இ பாஸ் இன்ஸ்டண்ட்டாகவே ஜென்ரேட் ஆகிடும். இந்த இ பாஸில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா எஃப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு மீனிங் என்னதுன்னா ஃபாரினர்ஸ்னு அர்த்தம். ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா டிஜிஎல்னு இருக்கும். டிஜிஎல் மீனிங்னா திண்டுக்கல்னு அர்த்தம். ஸோ ஃபாரினர்ஸ் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு போகிறதற்காக இ பாஸ் ஜென்ரேட் ஆகிடும். இந்த இ பாஸை பிரிண்ட் எடுத்துக்கோங்க, அல்லது மொபைலில் ஷோ பண்ணிங்கனாலே உங்களை அலோவ் பண்ணிடுவாங்க. இ பாஸ் எடுக்கலைன்னா உங்களை மலை பிரதேசங்களுக்கு சுற்றுலா செல்வதற்கு அனுமதிக்க மாட்டாங்க. அதனால் இ பாஸ் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.